என்ன கோவிந்தராஜ் தம்பி? தேவிப்பிரியா சிஸ்டர், உங்களுக்கு கமெண்ட் கொடுக்க முடியலை. ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியலை எனக்கு. கமெண்ட் பாக்ஸ் போனால் வெளியே போடா நாயேங், வெளியே போனால் நாயேங்குதா, பேயன்னு கூட சொல்லலையா? அக்கா பெயர் தாங்க இருக்குல்ல அக்கா. எத்தனை வேஷம் போட்டாலும் மண்டையில் இருக்க கொண்டையை மறைக்க மாட்டீங்க நீங்கள். நீங்களே உங்களை காட்டி கொடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம். பயங்கரமா இருக்கு. ஆண்டி காலேஜ் த்ரீ டேஸ் தான் வருவான். அதுக்கு அப்புறம் அவனுக்கு ப்ராக்டிஸ். ஓடி வே ஓடி வேற மாட்டான், ஓடி வரமாட்டான் ஆண்டி. இன்னைக்கு தான் அவங்க லைவ் வந்திருக்கேன். ஓகே ஓகே, சரி, நல்லா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஜெயிக்கட்டும். கேட்டேன்னு மட்டும் சொல்லியா? மம்மி கோவிந்தராஜ் ப்ரோ உங்கள் ஸ்பேனர், மம்மி கோவிந்தராஜ் ப்ரோ உங்கள் ஸ்பேனர் பேரிச்சம்பழம் வாங்க பார்த்தாரு, பட்டு முடியலை, திரும்ப கொண்டு வந்துட்டாரு. அப்படியா? என்னோட ஸ்பேனரை வாங்கிட்டு போய் என் அனுமதி இல்லாமல் பேரிச்சம்பழம் வேற வாங்குவீங்களா? வெளுத்து கூட வெளுத்து ஸ்பேனரை பிடிச்சி. என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் ஸ்பேனர் தப்பி தவறி கொடுத்துடாதீங்க, அப்புறம் சேனல் ஃபேக் ஆயிரும். ஸோ யாருக்கும் கொடுக்காதீங்க. வச்சு ஸ்பேனர் இருந்தால் ஈஸியாக ஹேக் பண்ணிடலாம். அது தெரியும். ஸ்பேனர் கொடுக்குறது வந்து நம்ம ரெண்டாவது தானே கொடுத்துருக்கோம், ரெண்டாவது ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்கோம். அவங்க அதை பண்ண முடியாதுல்ல. நம்பி தான் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம். நம்பிக்கையை அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம், நான் ஸ்பேனர் கொடுத்து வைத்திருக்கிறேன் அண்ணா. என்னது ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்க? யாருக்கு? ம் நாய் என்று வேற சொல்லிடுச்சாமே, வெளியே போடா. மண்டையில கொண்டையே இல்லை சிஸ்டர், தொப்பி தான் சிஸ்டர், காத்தடிச்சாலும் பறந்து. ஆமா கோவிந்தராஜ், நானும் கேட்கணும்னு நினைச்சேன். எல்லா வீடியோலையும் எதுக்கு நீங்க தொப்பியை மட்டுமே போட்டு இருக்கீங்கன்னு கேட்கணும்னு நினைப்பேன். சரி வேண்டாம், நீங்க துபாயில பாக்குற வேலை அப்படி போலன்னு நினைச்சேன்.
நான் லைவ் போடும்போது வாங்க எடுத்து விடுறேன். நீ எப்போ லைவ் போடுவ? ராக் ஹாய், வாங்க வாங்க வாங்க. எந்த ஆப்ஷனில் கொடுத்தாலும் ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேப்பா, ஓகே கரும்பு கருவாயு, பார்த்துக்கலாம். அதான் நீங்களாம் இருக்கீங்களா, என்ன பையன் பார்த்துக்கலாம். அண்ணா மாட்டிக்கினா ஒருத்தர். எடிடி இப்பத்தானே உள்ளேயே வந்திருக்கு, அதுக்குள்ளேயே என்ன தொப்பி போடலைன்னா நமது நண்பர்கள் கிரிக்கெட் விளையாடுவாங்க சிஸ்டர், கிரவுண்ட் இருக்குன்னு சொல்லி. ஓகே ஆண்டி, அவனை ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துட்டு ஒரு டீம் வாங்கிட்டாங்க. ஓ, ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து ஒரு டீம் வாங்கிட்டாங்க ஆண்டி. அவன் ப்ராக்டிஸில் இருக்கான். அவன் under nineteen match match play பண்ண போகிறான் மும்பையில் நெக்ஸ்ட் மந்த்து. அவன்கிட்ட சொல்கிறேன் ஆண்டி, காலேஜ் வரமாட்டான். ஓகே, ஆல் the best சொன்னேன் சொல்லிடு. எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சும் கவனமாக விளையாடணும், சேஃபாக இருக்கணும். என்னோடய அன்பையும் என்னோடய லவ் யூவும் என்னோடய விசஸையும் அவன்கிட்ட சொல்லிடு. ஓகே வரா. அவங்க இருப்பாங்க, அதான் பயமே. எவ்வளோ நேரம் இருப்பாங்க? நம்ம போடுற மொக்கையை பார்த்துட்டு அவங்களே வெறுத்து போய் போயிடுவாங்க. மம்மி, நான் என்னோட லைவ்ல மூணு பேருக்கு ஸ்பேனர் இருக்குது. ஆனந்த், உதயகுமார் அண்டு என்னோட எஸ்எஸ்ஆர் தங்கச்சி. பேட் கமெண்ட்ஸ் வராதனால. ஓ, நம்மளுக்கு அப்படிலாம் ஸ்பேட் கமெண்ட் அதானே வந்து தள்ளு. வந்தாலும் கூட நம்ம கண்டுக்க மாட்டோம்ல, சிரிச்சு கலாய்ச்சி விட்டுருவோம். அது நம்ம மூடை பொறுத்து தானே.